இந்தியா பாகிஸ்தான் இடையே யுத்தம் நடந்து 6 மாதங்கள் உருண்டோடிவிட்டன. ஆனால் இந்தியாவின் ஏவுகணை தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களை இஸ்லாமாபாத்தால் இன்னும் சரி செய்ய முடியவில்லை. குறிப்பாக நூர்கான் விமானப்படை தளத்தில் ஏற்பட்ட கடுமையான பாதிப்புகள் ஆபரேஷன் சிந்தூர் வலிமையை இன்னும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. ஓபன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ், சுருக்கமாக ஒசின்டின் நிபுணர் டேமியன் சைமனின் கூற்றுகள் பாகிஸ்தானில் இந்தியாவின் தாக்குதல்களால் ஏற்படுத்திய பாதிப்புகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. கிரானா ஹில்ஸ் பகுதியில் உள்ள பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்கு அருகே இந்தியா தாக்கியதை நம்பவே முடியவில்லை என்று பதிவிட்டிருக்கிறார். அவரது பதிவுகளின்படி இந்திய படைகளால் குறிவைக்கப்பட்ட ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான் விமானப்படை தளத்தில் பாகிஸ்தான் புதிய வசதிகளை ஏற்படுத்துவதற்கான பணிகளை துவக்கியிருப்பதாக செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. வடக்கு சிந்து மாகாணத்தில் ஜகோபாபாத் விமானப்படை தளத்தில் போர் விமானங்களை நிறுத்தும் இடத்தில் இந்தியா ஏவுகணைகளை வீசியிருந்த நிலையில் அங்கு கூரைகள் அகற்றப்பட்டு மறுகட்டமைப்பு பணிகள் நடைபெறுவது தெரியவந்துள்ளது. இந்திய ஏவுகணைகளால் பாகிஸ்தானின் முரித், ரஃபிகி, முஷாஃப், போலாரி, காத்ரிம், சியால்கோட், சுக்கூர் போன்ற 10 விமானப்படை தளங்கள் மிக கடுமையான சேதங்களை சந்தித்ததை விங் கமாண்டர் Vyomika Singh கடந்த மே மாதம் உறுதிப்படுத்தியிருந்தார். இதனை பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் ஒப்புக்கொண்டிருந்தார். புவி நுண்ணறிவு ஆராய்ச்சியாளரும் ஓபன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் நிபுணருமான சைமன் இந்தியா பாகிஸ்தான் பிராந்தியத்தில் போரின் போது ஏற்பட்ட சேத விவரங்கள், செயற்கைக்கோள் படங்கள், தரவுகளை பகுப்பாய்வு செய்தல் போன்ற காரணத்தால் சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெற்றிருக்கும் நிலையில் அவரது தற்போதைய பதிவு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையிலிருந்து பாகிஸ்தான் இன்னும் மீளவில்லை என்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.